அன்பு தமிழ் சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
साथियों, सुब्रमण्य भारती जी ऐसे महान मनीषी थे जो देश की आवश्यकताओं को देखते हुए काम करते थे।
நண்பர்களே, சுப்பிரமணிய bharathiyar எப்படிப்பட்ட மாமனிதர் என்றால், தேசத்தின் தேவைகளை உணர்ந்தே அவர் செயல்பட்டார்.
उनका विजन उतना व्यापक था।
அவருடைய தொலைநோக்கு அந்த அளவுக்கு விரிவானதாக இருந்தது.
उन्होंने हर उस दिशा में काम किया जिसकी जरूरत उस कालखंड में देश को थी।
அந்த காலகட்டத்திலே தேசத்தின் தேவை என்னவோ அந்த திசையில் அவர் பணியாற்றினார்.
bharathiyar केवल तमिलनाडु और तमिल भाषा की ही धरोहर नहीं है।
bharathiyar வெறும் தமிழ்நாடு மற்றும் தமிழ்மொழிக்கு மட்டுமே சொந்தமானவர் அல்ல.
वो एक ऐसे विचारक थे जिनकी हर सांस मां भारती की सेवा के लिए समर्पित थी।
அவர் எப்படிப்பட்ட சிந்தனையாளர் என்றால், அவருடைய ஒவ்வொரு மூச்சும் பாரத அன்னையின் சேவைக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டவை.
भारत का उत्कर्ष, भारत का गौरव, ये उनका सपना था।
பாரத நாட்டின் மேன்மை, பாரத நாட்டின் கௌரவம் மட்டுமே அவர் கண்ட கனவாக இருந்தது.
हमारी सरकार ने कर्तव्य भावना से bharathiyar जी के योगदान को जन जन तक पहुंचाने के लिए हो सके उतना प्रयास किया है।
நமது அரசாங்கத்தின் கடமையுணர்வோடு கூட பாரதியாரின் பங்களிப்பை அனைத்து மக்களிடத்திலும் கொண்டு சேர்க்க என்ன முடியுமோ அத்தனையையும் செய்திருக்கிறோம்.
2020 में कोविड की कठिनाइयों से पूरा विश्व परेशान था, लेकिन उसके बावजूद हमने सुब्रमण्य भारती जी की 100वीं पुण्यतिथि बहुत भव्य तरीके से मनाई थी।
2020ஆம் ஆண்டு கோவிடின் கடினங்களால் நாடு முழுவதும் சிரமத்தில் ஆழ்ந்திருந்தாலும், இதையெல்லாம் தாண்டி சுப்பிரமணிய bharathiyar காலமான 100வது ஆண்டினை சிறப்பான முறையிலே நாம் கடைபிடித்தோம்.
मैं खुद भी इंटरनेशनल भारती फेस्टिवल का हिस्सा बना था। देश के भीतर लाल किले की प्राचीर हो या दुनिया के दूसरे देश, मैंने निरंतर भारत के विजन को मां कवि भारती के विचार के जरिए दुनिया के सामने रखा।
நானுமே கூட சர்வதேச பாரதி விழாவில் பங்கெடுத்தேன். தேசத்திலே கூட செங்கோட்டையின் கொத்தளத்திலிருந்தாகட்டும், உலகின் பிற நாடுகளின் மேடையாகட்டும், நான் தொடர்ந்து பாரத நாட்டின் தொலைநோக்கினை பாரதியாரின் கருத்துக்கள் வாயிலாக உலகின் முன்பாக வைத்தேன்.
और अभी श्रीनी जी ने उल्लेख किया कि विश्व में जब मैं जहां गया मैंने भारती जी की चर्चा की और उसका गौरवगान श्रीनी जी ने किया। और आप जानते हैं, मेरे और सुब्रमण्य भारती जी के बीच एक जीवंत कड़ी,
உலக நாடுகளுக்கு எங்கு நான் சென்றாலும் நான் பாரதியாரை பாராட்டி பரவி பேசியிருக்கின்றேன்.
एक आत्मिक कड़ी हमारी काशी भी है।
இதைத்தான் சீனி அவர்களும் குறிப்பிட்டார். சீனி அவர்களும் பாரதியை புகழ்ந்து பரவியிருக்கிறார்.
मेरी काशी से उनका रिश्ता,
எனக்கும் பாரதியாருக்கும் இடையே உயிர்ப்புடைய ஒரு இழை உண்டு என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
काशी में बिताया गया उनका समय, ये काशी की विरासत का एक हिस्सा बन चुका है।
இது காசியின் மரபோடு தொடர்புடைய ஒரு உறவாகும். அவர் காசியிலே ஞானம் பெற வேண்டி வந்தார்.
वो काशी में ज्ञान प्राप्त करने आए और वहीं के होकर रह गए।
அங்கேயே தனது இருப்பிடமாக அமைந்தார்.
उनके परिवार के कई सदस्य आज भी काशी में रहते हैं और मेरा सौभाग्य है, मेरा उनसे संपर्क है।
அவருடைய குடும்பத்தின் பல உறுப்பினர்கள் இன்றும் கூட காசியிலே வசிக்கின்றார்கள். என்னுடைய பெரும்பேறு அவர்களோடு நான் தொடர்பில் இருக்கிறேன் என்பதுதான்.
ऐसा कहा जाता है कि अपनी शानदार मूछें रखने की प्रेरणा भी bharathiyar को काशी में रहते हुए मिली थी।
bharathiyar காசியிலே இருந்த காலத்திலேதான் பெரிய முறுக்கு மீசையை வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற உத்வேகமே அவருக்கு ஏற்பட்டது என்றும் கூறுவதுண்டு.
bharathiyar ने अपनी बहुत सी रचनाएं गंगा के तट पर काशी में रहते हुए लिखी थी।
bharathiyar தனது பல படைப்புகளை கங்கை ஆற்றங்கரையிலே அமர்ந்தே எழுதியிருக்கிறார்.
इसलिए आज मैं उनके शब्द संकलन के इस पवित्र काम का काशी के सांसद के रूप में भी स्वागत करता हूं, अभिनंदन करता हूं।
ஆகையால் காசியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே அவருடைய படைப்புகளின் தொகுப்பு என்ற இந்த பவித்திரமான பணியை இன்று செய்வதை வரவேற்கிறேன், வணங்குகிறேன்.
ये हमारी सरकार का सौभाग्य है कि महाकवि bharathiyar के योगदान को समर्पित एक चेयर की स्थापना BHU में की गई है।
மகாகவி பாரதியாரின் பங்களிப்புக்கு அர்ப்பணிப்பு என்ற வகையிலே காசி ஹிந்து பல்கலைக்கழகத்தில் ஒரு இருக்கையும் ஏற்படுத்தப்பட்டிருப்பது எங்கள் அரசுக்குக் கிடைத்த மகாபேறாகும். நண்பர்களே, சுப்பிரமணிய பாரதி போன்ற ஆளுமைகள் பல நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறையே தோன்றுவார்கள்.
साथियों, सुब्रमण्य भारती ऐसा व्यक्तित्व सदियों में कभी एकाध बार मिलता।
அவருடைய சிந்தனை, அவருடைய மேதைமை, அவருடைய பல்நோக்கு ஆளுமை ஆகியன இன்றும் அனைவரிடத்திலும் மலைப்பை ஏற்படுத்துகின்றன.
उनका चिंतन, उनकी मेधा, उनका बहुआयामी व्यक्तित्व आज भी हर किसी को भी हैरान करता है। केवल
39 வயது மட்டுமே வாழ்ந்து மறைந்த bharathiyar நமக்கு ஏராளமாக அளித்திருக்கிறார்.
39 ईयर के जीवन में Bharti जी ने इतना कुछ दिया है जिसकी व्याख्या में विद्वानों का जीवन निकल जाता है।
இதற்கு விளக்க உரைகள் அளிப்பதிலேயே கூட பண்டிதர்களின் வாழ்நாள் கழிந்து விடுகிறது.
39 ईयर और उनको काम करते करते 60 साल गए।
39 ஆண்டுகள் அவருடைய பணிகளை தொகுப்பதிலேயே 60 ஆண்டுகள் கழிந்து விட்டன.
बचपन में खेलने और सीखने की उम्र में वो राष्ट्र प्रेम की भावना जगा रहे।
சிறுவயதில் விளையாடும் மற்றும் கற்றல் பிராயத்தில் அவர் நாட்டுப்பற்று உணர்வை தட்டி எழுப்பிக் கொண்டிருந்தார்.
एक और वो आध्यात्म के साधक भी थे, दूसरी ओर वो आधुनिकता के संरक्षक।
ஒருபுறம் அவர் ஆன்மீக சாதகராக இருந்தார் என்றால், இன்னொரு புறத்திலோ அவர் நவீனங்களின் புரவலராகவும் இருந்தார்.
उनकी रचनाओं में प्रकृति के लिए प्यार भी दिखता है और बेहतर भविष्य की प्रेरणा भी दिखती है।
அவருடைய படைப்புகளில் இயற்கையின் மீதான காதலும் பளிச்சிடும், சிறப்பான எதிர்காலத்திற்கான கருத்தூக்கமும் வெளிப்படும்.
स्वतंत्रता संघर्ष के दौरान उन्होंने आजादी को केवल मांगा नहीं,
சுதந்திரப் போராட்டக் காலத்திலே அவர் விடுதலையை மட்டும் கேட்கவில்லை, மாறாக பாரத நாட்டின் மக்களின் ஆன்மாவிற்கு விடுதலை வேண்டி ஓங்கி முழக்கமிட்டார்.
भारत के जनमानस को आजाद होने के लिए झकझोरा भी था। ये बहुत बड़ी बात है। उन्होंने देशवासियों कहा था,
இது மிகப்பெரிய விஷயம். அவர் நாட்டு மக்களிடம் கூறினார்,
मैं तमिल में बोलने का प्रयास कर रहा हूं, उच्चारण दोष के लिए आप सब विद्वज्जन मुझे माफ करना।
நான் தமிழிலேயே அதை பேச முயல்கிறேன். உச்சரிப்பில் பிசிறு ஏதும் இருந்தால் சான்றோர் பெருமக்கள் பொறுத்தருள வேண்டும்.
महाकवि bharathiyar ने कहा था, ऐन्द्र तृणियम इंद्र सुंदरियम दागम
mahakavi bharathiyar கூறினார், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்று.
ऐन्द्र मडियम एंगल अड़ी मेइन मोगम। यानी आजादी की ये प्यास कब बुझेगी,
அதாவது, சுதந்திரத்தின் இந்த தாகம் எப்போது அடங்கும்? அடிமைத்தளையின் மீதான நமது மோகம் எப்போது முடிவுக்கு வரும்?
गुलामी से हमारा ये मोह कब खत्म होगा। यानी उस समय एक वर्ग था जिनको गुलामी का ये मोह था, उनको डांटते थे।
இந்த அறைகூவலை யார் விடுக்க முடியும் என்றால், ஆன்ம பரிசோதனை செய்யும் துணிவு இருப்பவரால், வெற்றி நிச்சயம் என்று நம்பிக்கை கொண்டவரால் மட்டுமே இப்படிச் செய்ய முடியும்.
लाल गुलामी का ये मोह कब खत्म होगा। ये आवाहन वही व्यक्ति कर सकता है जिसके भीतर आत्म अवलोकन का साहस भी हो और जीतने का विश्वास भी हो।
இதுதான் பாரதியாரின் சிறப்புத்தன்மை. அவர் இரண்டு விஷயங்களைச் சொல்வார், சமூகத்திற்கு வழிகாட்டுவார்.
और यही bharathiyar की विशेषता।
பத்திரிகையாளராகவும் அவர் அற்புதமாகச் செயல்பட்டார்.
वो दो चीज कहते थे, समाज को दिशा दिखाते।
1904ஆம் ஆண்டிலே அவர் தமிழ் செய்தித்தாளான சுதேசமித்திரனோடு இணைந்திருந்தார்.
पत्रकारिता के क्षेत्र में भी उन्होंने अद्भुत कार्य किया। 1904 में, 1904 में
பிறகு 1906ஆம் ஆண்டிலே சிவப்பு காகிதத்திலே இந்தியா என்ற பெயருடைய வாராந்திர செய்தித்தாளை அச்சிடத் தொடங்கினார்.
वो तमिल स्वदेश मित्रन से जुड़े। 1906 कागज पर इंडिया नाम का वीकली न्यूज़पेपर छापना शुरू किया।
இது தமிழ்நாட்டின் அரசியல் கார்ட்டூனை அச்சிட்ட முதல் செய்தித்தாளாகும்.
तमिलनाडु में पॉलिटिकल कार्टून छापने वाला पहला न्यूज़पेपर था।
bharathiyar சமூகத்தின் பலவீனங்களையும் உரிமை மறுக்கப்பட்டோரின் உதவிக்காகவும் உத்வேகம் அளித்து வந்தார்.
भारती जी समाज को कमजोर और वंचित लोगों की मदद के लिए प्रेरित करते थे।
தனது கவிதை தொகுப்பான கண்ணன் பாட்டிலே அவர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணனை 23 விதங்களிலே கற்பனை செய்தார்.
अपनी कविता संग्रह कर्णन पट्टू में उन्होंने भगवान श्री कृष्ण की कल्पना 23 रूपों में की।
தனது ஒரு கவிதையில் அவர் ஏழை குடும்பங்களுக்காக, மிகவும் வறியோருக்காக துணிகளை யாசகமாக வேண்டினார்.
अपनी कविता में वो गरीब परिवारों के लिए, सबसे जरूरतमंद लोगों के लिए कपड़ों का उधार मांगा।
யாரால் தானமளிக்க முடியுமோ அவர்களுக்கு இந்த முறையிலே அவர் ஒரு செய்தியை தெரிவித்தார்.
इस तरीके से वो उन लोगों तक संदेश पहुंचा रहे थे जो दान कर पाने में सक्षम थे।
பிறருக்கு உதவிடும் உத்வேகம் நிறைந்த அவருடைய கவிதைகள் இன்றும் நமக்கெல்லாம் கருத்தூக்கமாக இருக்கின்றன.
परोपकार की प्रेरणा से भरी उनकी कविताओं से हमें आज भी प्रेरणा मिलती।
நண்பர்களே, bharathiyar தனது காலத்திற்கு வெகு அப்பால் நோக்கியவர், எதிர்காலத்தை புரிந்து கொண்ட மாமனிதர் bharathiyar.
साथियों, bharathiyar अपने समय से बहुत आगे देखने वाले, भविष्य को समझने वाले थे। उस दौर में भी जब समाज दूसरी मुश्किलों में उलझा था। bharathiyar युवा और महिला सशक्तिकरण के लिए प्रबल समर्थक थे।
இளைஞர்கள் மற்றும் பெண் அதிகாரமளிப்பின் வலுவான ஆதரவாளராக இருந்தார்.
bharathiyar का और इनोवेशन में भी अपार भरोसा था।
பாரதியாரிடம் அறிவியல் மற்றும் புதுமைகள் புகுத்தலிலும் கூட அளவில்லாத நம்பிக்கை இருந்தது.
उन्होंने उस दौर में ऐसी कम्युनिकेशन की परिकल्पना की थी,
அந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட தகவல் தொடர்பு பற்றி கற்பனை செய்தார் என்றால், அவை தொலைவுகளை அணுகியவைகளாக மாற்றி தேசத்தை இணைக்கும் செயலை புரியவல்லவை.
दूरियों को कम करके को जोड़ने का काम। और आज जिस टेक्नोलॉजी को हम रहे हैं, bharathiyar जी ने उस टेक्नोलॉजी चर्चा को और उन्होंने कहा था, काशी नगर पुलवर पेटान
அந்த தொழில்நுட்பத்தைத் தான் நாம் இன்று வாழ்ந்து வருகிறோம். bharathiyar அப்படிப்பட்ட தொழில்நுட்பத்தைப் பற்றி அன்றே பேசியிருந்தார்.
காஞ்சியிலு கேட்பதற்கொரு கருவி என்றிடுவோம்।
அவர் கூறினார், காசிநகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம்.
यानी एक ऐसा उपकरण होना चाहिए जिससे कांची में बैठकर वो सुन सके कि बनारस के संत क्या कह रहे हैं।
அதாவது, காசியின் புனிதர்கள் பேசுவதை காஞ்சியிலே கேட்கும் வகையிலே நாம் கருவி ஒன்றைச் செய்வோம் என்றார் அவர்.
आज हम ये देख रहे हैं डिजिटल इंडिया कैसे इन सपनों को हकीकत में बदल रहा है।
இன்று இதை நாம் கண்கூடாகக் கண்டு வருகிறோம்.
भाषिणी जैसे ऐप ने इसमें भाषा की तमाम मुश्किलों को समाप्त कर दिया है।
டிஜிட்டல் இந்தியாவில் எப்படி இந்த கனவுகள் நனவாகிக் கொண்டிருக்கின்றன என்பதை.
जब भारत की हर भाषा के प्रति सम्मान का भाव हो, जब भारत की हर भाषा के प्रति गौरव हो, जब भारत की हर भाषा को संरक्षित करने की नेक नीयत हो, तो ऐसे ही हर भाषा के लिए सेवा।
பாஷிணி போன்ற செயலிகள் இதிலே மொழியின் அனைத்து சிக்கல்களையும் தீர்த்துவிட்டன. பாரதத்தின் அனைத்து மொழிகளின் பால் கௌரவம் இருக்க வேண்டும். பாரத நாட்டின் அனைத்து மொழிகளையும் பாதுகாக்க வேண்டும் என்ற நேரிய நோக்கம் இருக்க வேண்டும் என்றால், அனைத்து மொழிகளையும் சேவை உணர்வோடு நாம் அணுக வேண்டும்.
साथियों, महाकवि भारती जी का साहित्य विश्व की सबसे प्राचीन तमिल भाषा के लिए एक धरोहर की तरह है
நண்பர்களே, மகாகவி பாரதியாரின் இலக்கியமானது உலகின் மிகப் பழமையான தமிழ் மொழிக்கு ஒரு சீர்மரபினைப் போன்றது.
और हमें गर्व है कि दुनिया की सबसे पुरातन भाषा हमारी तमिल भाषा।
மேலும் உலகின் மிகத் தொன்மையான மொழி தமிழ் என்பதிலே நமக்கெல்லாம் பெருமிதம் மிக்க உண்டு.
जब हम उनके साहित्य का प्रसार करते हैं तो हम तमिल भाषा की भी सेवा करते
இலக்கியத்தின் பரவலாக்கம் பற்றி நாம் பேசும் வேளையிலே நாம் தமிழ் மொழிக்காற்றும் சேவையைப் பற்றி பேசுகிறோம்.
हैं। जब हम तमिल की सेवा करते हैं तो हम इस देश की प्राचीनतम विरासत की भी सेवा करते हैं।
நாம் தமிழுக்குச் சேவை புரியும் வேளையிலே நாம் இந்த தேசத்தின் மிகத் தொன்மையான பாரம்பரியத்திற்குச் சேவை ஆற்றுகிறோம்.
भाइयों बहनों, पिछले 10 वर्षों में तमिल भाषा के गौरव के लिए
சகோதர சகோதரிகளே, கடந்த பத்தாண்டுகளின் தமிழ் மொழியின் பெருமையின் பொருட்டு தேசமானது அர்ப்பணிப்பு உணர்வோடு செயலாற்றியிருக்கின்றது.
समर्पित भाव से काम किया। मैंने यूनाइटेड नेशन तमिल के गौरव को पूरी दुनिया
நானும் கூட ஐநா அமைப்பிலே தமிழின் பெருமிதம் பற்றி உலகத்தின் முன்பாக உரையாற்றியிருந்தேன்.
हम दुनिया भर में तिरुवल्लुवर कल्चरल स्टडी सेंटर भी खोल रहे हैं।
நாம் உலகெங்கிலும் திருவள்ளுவர் கலாச்சார மையங்களையும் திறந்து கொண்டிருக்கிறோம். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வும் கூட சுப்பிரமணிய பாரதியாரின் கருத்துக்களையே பிரதிபலிக்கின்றன.
एक भारत श्रेष्ठ भारत की भावना में सुब्रमण्य भारती के विचारों का प्रतिबिंब है।
தேசத்தின் பல்வேறு கலாச்சாரங்களை இணைக்கும் சிந்தனையோட்டத்தை bharathiyar எப்போதுமே பலப்படுத்தி வந்திருக்கிறார்.
bharathiyar ने हमारे देश विभिन्न संस्कृतियों को जोड़ने वाले विचारधारा को मजबूत किया।
இன்று காசி தமிழ்ச் சங்கமம் போன்ற நிகழ்ச்சிகள் இதே பணியையே செய்து வருகின்றன.
आज काशी तमिल संगमम और सौराष्ट्र तमिल संगमम जैसे आयोजन वही काम कर रहे हैं।
இதனால் தேசமெங்கிலும் மக்களுக்கு தமிழ் மொழி பற்றி தெரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் ஆர்வம் அதிகரித்துக் கொண்டே வருகின்றது.
इससे देश भर के लोगों को तमिल के बारे में जानने सीखने की उत्सुकता बढ़ रही है।
தமிழ்நாட்டின் கலாச்சாரமும் வெகுவாக பரவி வருகின்றது.
तमिलनाडु की संस्कृति का भी प्रसार हो रहा है। देश की हर भाषा को देशवासी अपना
தேசத்தின் அனைத்து மொழிகளையும் நம் நாட்டவர் அனைவரும் தங்களுடையதாக கருத வேண்டும்.
भाषा पर हर भारतीय को
அனைத்து மொழிகளின் மீதும் பாரதியர்கள் அனைவரும் பெருமை பாராட்ட வேண்டும் என்பதே எங்களுடைய உறுதிப்பாடு.
संकल्प हमने तमिल जैसी भारतीय भाषाओं को बढ़ावा देने के लिए
நாங்கள் தமிழ் மொழி போன்ற பாரதிய மொழிகளுக்கு ஊக்கமளிக்க வேண்டி தாய்மொழியில் உயர்கல்வி கற்க முடியும் தேர்வினைக் கூட இளைஞர்களுக்கு அளித்திருக்கின்றோம்.
मातृभाषा में हायर एजुकेशन का विकल्प भी युवाओं को दिया है।